அவனை அண்ணன் அஞ்சா சிங்க கூப்பிடாரு, கூப்பிடு.
சரி அண்ணா.
போ.
வீந்தாரை வீந்தாரை கண்டார் மனதுக்குள் செய்திருக்கும்.
அண்ணன் கூப்பிடுறாரு.
அண்ணனா? யார் அண்ணன்?
என்னது யார் அண்ணனாவா? அண்ணா அஞ்சாவது சிங்கத்தை பார்த்து யார் அண்ணனா கேக்குற?
அஞ்சாத சிங்கமா? சிங்கம் முடியலாமா இப்படி இருக்கு?
ஏய்
போயா வரமுல்ல. வணக்கங்க.
ஏய், ரெண்டு ஸ்டெப் கீழே இறங்கி நில்றா. என்ன ஆட்டோ ஓட்டுறியா?
ஆமா,
இது என்ன வாடகை ஆட்டோவா?
அந்த ஆட்டோவுக்கு நான் தாங்க ஓனரு.
என்னது ஓனரா? 3 டயரையும் ஒரு தார் பாயை நடுவ தொங்க விட்டா நீ ஓனரா? அப்ப டாடா பிர்லாவையெல்லாம் என்னடா சொல்றது?
என்னங்க அநியாயமா இருக்கு? அவங்க உங்க பொருளுக்கு அவங்க உங்க ஓனருங்க.
டேய் படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே ஓனருங்கிற வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி ஒளிஞ்சு போ. தினம் ஆட்டோ நம்ம பசங்களை அழைச்சிட்டு போய் கான்வென்ட்ல விட்டுட்டு சாயந்தரமான பத்திரமா கூட்டி வந்து விடணும். என்ன
ஏங்க டெய்லி பேசிக்கலாமா இல்ல மாசத்துக்கு பேசிக்கலாமா?
என்னடா பேசிக்கிறத?
துட்டுங்க, பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்கியா?
பணமா? இந்த அஞ்சா சிங்கம் மருகுபாண்டி கிட்ட பணம் கேட்ட முத ஆள் நீதான்டா. நான் நினைச்சேன்னா இந்த ஏரியாவிலேயே நீ ஆட்டோ ஓட்ட முடியாது. ஆமா, லைசன்ஸ் வச்சிருக்கியா? ஆர்சி புக் இருக்கா? என்ன அதெல்லாம்
ஏன் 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 இதை ஓட்ட காட்டலனா? ஏன் ஆட்டோ, ஏன் லைசன்ஸ்? நீ என்ன பெரிய ரோடு இன்ஸ்பெக்டர்?
எதிர்த்து பேசுற நீ?
ஏன் அடிக்கப்படுங்க?
பாரதேசி நாயே, வச்சிருக்கிறது ஒன்றே ஆட்டோ. ஸ்ட்ரைட்டா நீங்க ரோடு இன்ஸ்பெக்டர் எடுத்தா பேசுவீங்களா? அடிச்சுன்னா தலை போய் ஆட்டோ ஓட்டிக்கும்.
சும்மா ஆட்டோ தொடர்ந்து கூப்பிட்டு வச்சு அடிக்கிறா நீ. என்னை கேட்க ஆள் அனாதை நினைச்ச நீ. என் பொண்டாட்டி இருந்தா நடக்கிறதே வேற. நான் உன்ன என்னைக்கு இருந்தாலும் அந்த ரோட்ல நீ நடந்தா போய் ஆகணும். உன் மேல ஆட்டோ விட்டு ஏத்தல பாடுறா ஆடு. என்னைக்கு இருந்தாலும் உசுறு ஏங்க வேண்டாம், பாத்துக்கிறேன்டா.
தலைவரே, அவன் சொல்றத பார்த்தா விட்டு ஏத்தவன் ஏத்துவான் போல இருக்க.
இதுக்கு தான் உன்னை பாடி கார்டா வச்சிருக்கேன்னா நாயே. இனிமே வீட்டு பக்கமா இருக்கக்கூடாது, ஓடி போய். அவசரப்பட்டு கையை நீட்டிட்டோம், எதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் போல் இருக்கேன்.